ஆறு. மூன்று கிராம சுகாதார செவிலியருக்கு ஒரு பகுதி சுகாதார செவிலியர் என பணியிடத்தை உருவாக்குவதால் கிராம சுகாதார செவிலியருக்கு பதவி உயர்வு காலம் தாழ்ந்து பதவி உயர்வு கிடைப்பதை தகர்த்திடவும் சுகாதாரத்துறையை வலியுறுத்தியும், ஏழு. சமுதாய செவிலியருக்கு கிடைக்க வேண்டிய தாய் சேய் நல அலுவலர் பதவி உயர்வை ஐம்பது பை ஐம்பது முறையில் கவனம் செலுத்தி சமுதாய செவிலியருக்கு பதவி உயர்வு அளித்திட சுகாதாரத்துறை மேற்கொள்ள வேண்டும் எனவும், எட்டு. பிக்மி த்ரீ பாயிண்ட் ஜீரோவை எளிமைப்படுத்தியும் அதை முழுமையாக புரிந்து செயல்படுவதற்குள் டார்கெட் போட்டு அச்சீவ்மெண்ட் ஆக வேண்டும் என தினமும் சூம் மீட்டிங் நடத்தி பெண் ஊழியர்களை போக்குவரத்து இல்லாத நேரம் இரவு எட்டு மணி வரை நடத்துவதை கைவிட வேண்டும் எனவும், ஒன்பது. அங்கன்வாடி பணியாளர்கள் பணியிலிருந்து கிராம சுகாதார செவிலியராக பயிற்சி முடித்து எட்டு வருடம் கழித்து இரண்டாயிரத்தி நாலில் பணியில் சேர்ந்து வயது முதிர்வு காரணமாக ஓய்வு பெறும் பொழுது அந்த கிராம சுகாதார செவிலியர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்காமல் பொருளாதார அளவில் பின்தங்கிய அவர்களுக்கும் பயிற்சி முடித்தவுடன் பணியமர்த்தாமல் சுகாதாரத்துறையால் பல வருடம் கழித்து இரண்டாயிரத்தி நான்குக்கு பிறகு பணியமர்த்தியதால் உள்ள அனைத்து கிராம சுகாதார செவிலியருக்கும் பென்ஷன் கிடைக்க தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியின்படி எல்லா அரசு ஊழியர்களுக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தப்படியும் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். மேற்கூறிய அனைத்து மாநில செயற்குழுவின் கோரிக்கைகளை சுகாதாரத்துறைக்கும் தமிழக அரசிற்கும் வைக்கப்பட்டது. அக்கூட்டத்திலேயே மாநில நிர்வாகிகளுக்கும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகளும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆர் சுமதி செங்கல்பட்டு மாவட்டம் மாநில பொது செயலாளராகவும், பவானி காஞ்சிபுரம் மாவட்ட மாநில துணைத் தலைவராகவும், ஈரோடு மாவட்டம் மலர்விழி சந்திரலேகா மாநில துணைத் தலைவராகவும், திருவள்ளூர் மாவட்டம் கற்பகம் மாநில செயலாளராகவும், சேலம் மாவட்டம் உமா மாநில செயலாளராகவும், திருவள்ளூர் மாவட்டம் ஸ்ரீபிரியா மாநில துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். திருவள்ளூர் மாவட்ட தலைவராக ஜி கோமதி, மாவட்ட செயலாளராக பி சுதா, மாவட்ட பொருளாளராக வெண்ணிலா மாவட்ட நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தங்களுக்காக என்றும் சங்க பணியாற்ற கடமையை உணர்வுடன் தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அனைத்து பெண் அலுவலர் சங்க நிர்வாகிகள் கே எஸ் மணிமேகலை, மாநில தலைவர் ஆர் சுமதி, மாநில பொதுச் செயலாளர் கார்த்தி காயினி, மாநில பொருளாளர் பி ஜெயலட்சுமி, கௌரவ தலைவர் எஸ் வேளாங்கண்ணி, மாநில பிரச்சார செயலாளர் மாநில நிர்வாகிகள் Kannagi, S Lakshmi, Mahalakshmi, Siyamala, K Lakshmi மற்றும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில நிர்வாகிகள். வாழ்க அனைத்து சுகாதார செவிலியர் ஒற்றுமை வளர்க தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அனைத்து பெண் அலுவலர் சங்கம்.
இரண்டு துணை சுகாதார நிலைய வாடகை பிடித்தம் செய்வதை நிறுத்தி இலவச குடியிருப்பு, இலவச மின்சாரம், இலவச குடிநீர் வழங்க வேண்டும் எனவும், மூன்று களப்பணியில் ஒரே இடத்தில் பணிபுரியும் பொழுது ஆண் பெண் பாகுபாடு பார்த்து ஆண் பணியாளருக்கு ஐந்து வருடத்தில் கிரேடு ஒன்று என்ற உயர்வுடன் பல பலத்தையும் கொடுத்துள்ள சுகாதாரத்துறை பெண் களப்பணியாளர்களாகிய கிராம சுகாதார செவிலியருக்கு முப்பது வருடமானாலும் பதவி உயர்வும் இல்லை, கிரேடு ஒன்றிற்கான பண பலனும் இல்லாமல் சுகாதாரத்துறை வித்தியாசம் காட்டுகிறது. சுகாதாரத்துறை இந்த இருபாலர் வித்தியாசத்தை கலைத்து எப்படி ஆண் களப்பணியாளருக்கு எந்த விதத்தில் கிரேடு ஒன்னுக்கான பணபலன் கிடைக்க ஏற்பாடு செய்தீர்களோ அந்த விதத்திலேயே பெண் களப்பணியாளர்களான கிராம சுகாதார செவிலியர் மட்டுமின்றி எவ்வித கிரேடுக்கும் கிடைக்காமல் முப்பத்தி இரண்டு வருடம் கழித்து பதவி உயர்வில் சென்ற பகுதி சுகாதார செவிலியருக்கும் கிடைக்க சுகாதாரத்துறையும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும், ஐந்து வட்டார அளவில் தாய் சேய் நலனுக்கு ஒரு சமுதாய செவிலியருக்கும் மாநில மத்திய அரசு திட்டங்களை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு ஒரு சமுதாய செவிலியர் என இரண்டு சமுதாய செவிலியர்கள் பணியிடத்தை உருவாக்க வேண்டியும்.